தீபாவளி அன்னைக்கு அதிரசம் சுட்டு மீந்த வெள்ளைப்பாகை என்ன செஞ்சிங்க, வாங்க என்ன செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். நான் என்ன செஞ்சேன்னு காமிக்கிறேன். அன்றைக்கி வெள்ளைப்பாகு மீந்தது அன்றைக்கி நம்ம உடனே செய்ய முடியாது எதுவும். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ம இல்லை வெளியே கூட வைக்கலாம். மூணு நாளைக்கு கெட்டு போகாது வெள்ளைப்பாகு. ம அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் நானுன்னா, ஒரு படி பொரி வாங்கிட்டு வெள்ளைப்பாகு வந்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த மாதிரி உடைக்கிற பதம் வரும். அந்த தான் வந்து பொரி உருண்டை கெட்டு போகாம நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் கடைசி வரைக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சிக்கோங்க. அப்போ தான் இதுக்கடுத்து அது மாறாமல் இருக்கும் அந்த பதம். இப்போ பொரியை கொட்டி டைம் இல்லை, கடகடன்னு நம்ம கலக்கி வச்சிடணும். கலக்கிட்டு உருண்டையும் சீக்கிரம் சீக்கிரம் பிடிச்சி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த உருண்டை கிறிஸ்பியாகவும் இருக்கும். அப்படி நம்ம கொஞ்சம் ஃபேன் காற்றுல கூட உட்கார வேணாம், தனியாக உட்காந்து யா பசங்க வீட்டில் இல்லாத போது பண்ணுங்க குழந்தைங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு ஒரு பெரிய தட்டுலேயோ இல்லை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா கலந்துட்டு இப்போ அந்த க கொம்பில் ஒட்டி இருக்குது இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஜல்லிக்கரண்டி கையில் எண்ணெய் தடவிக்கோங்க ஃபஸ்ட்லேயே. அதுக்கப்புறம் ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்து ஒரு தட்டுல வச்சு ஃபஸ்ட்டு உருட்டிக்கோங்க. ஒரு சின்ன பிளேட்டில் வச்சுட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம கையில் உருட்டிக்கலாம். ஒரு செகண்ட் அப்படி சேவ் பண்ணிவிட்டு களி கலரும் இல்லையா, அது மாதிரி தான் உருட்டிட்டு இப்போ நம்ம எடுத்து இது பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை எண்ணெய் கவர் பேக்கெட் கவரோ இருந்தால் கூட அதில் போட்டு கூட பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். பாருங்கள், இவ்வளோ எனக்கு வந்து ஒரு முப்பது இப்படி வந்தது. இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் புட்டு கூட காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை ஏர் டைட்டான இருக்கிற கண்டெய்னர்லேயோ போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம கடைசியாக சாப்பிட்ற வரைக்கும் அப்படியே இருக்கும். ரெண்டு நாள்லேயே காலி ஆகிடும் இது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you.